IPL தொடரை முந்துவதற்காக பாகிஸ்தான் பெரும் திட்டத்தை போட்ட நிலைமையில் இங்கிலாந்து அதனை முறியடித்துள்ளது. உலகின் மிக அதிகமாக பணம் புரளும் லீக், உலகின் மிகவும் பிரபலமான லீக், உலகளவில் அதிக வீரர்கள் இடம்பெறும் லீக், இப்படி அனைத்து பெருமைகளையும் வைத்துள்ளது IPL. இதனை எப்படியாவது முந்திவிட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் pakistan super league. cricket இல் பந்துவீச்சுதான் மிக முக்கியம். பவுலர்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரே தொடர் pakistan super league தான். IPL எல்லாம் வெறும் வான வேடிக்கை காட்டும் பொழுதுபோக்கு அம்சம் மட்டுமே. இப்படியான விஷயங்களைத்தான் இத்தனை ஆண்டுகளாக கூறி வந்தனர். இந்த சூழலில்தான் தற்போது ஒருபடி மேலே சென்று ஒரு காரியத்தை செய்துள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான pakistan super league தொடரின் பிளே ஆஃப் போட்டிகள் மற்றும் இறுதிப் போட்டியை அயல் நாடுகளில் நடத்த அந்நாட்டு வாரியம் முடிவெடுத்துள்ளது. உலக அளவில் PSL தொடர் பிரபலமாக வேண்டும், அதன் செல்வாக்கு உயர வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அயல்நாட்டு வீரர்கள் சுலபமாக கலந்து கொள்ள முடியும். இன்னும் பிரபலமான வீரர்களின் பங்கேற்பும் இருக்கும். இதற்காக முதலில் தேர்வு செய்யப்பட்ட இடம்தான் இங்கிலாந்து. அந்நாட்டின் புகழ்பெற்ற மைதானங்களில் பிளே ஆஃப் மற்றும் இறுதிப் போட்டியை நடத்த கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த முடிவுக்கு பின் இரண்டு காரணங்கள் உள்ளன. இங்கிலாந்தில் இருந்துதான் லீக் தொடர்களுக்கு அதிக அளவில் வீரர்கள் செல்கின்றனர். அதே போல அந்நாட்டில் ரசிகர்கள் கூட்டமும் அதிகம். ஆனால் இந்த கோரிக்கையை பரிந்துரை கூட செய்யாமல் தடாலடியாக மறுத்துள்ளது இங்கிலாந்து வாரியம். இதற்கு பின்னணியில் இருப்பதும் பாகிஸ்தானின் தவறான கணிப்புத்தான். வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் PSL தொடர் ஜனவரி மாதத்தின் இறுதியில் இருந்து மார்ச் இறுதிக்குள் நடத்தி முடிக்கப்படும். ஆனால் 2025ஆம் ஆண்டு அதே மாதங்களில்தான் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடத்தப்படுகிறது. இதனை நடத்துவதற்கான உரிமையும் பாகிஸ்தானிடம்தான் உள்ளது. எனவே துரதிருஷ்டவசமாக PSL தொடர் ஏப்ரல் மே மாதங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இதே மாதங்களில்தான் IPL எனும் மெகா தொடர் நடைபெறும். உலகில் உள்ள பெரும்பாலான cricket வீரர்கள் IPL-க்கு சென்று விடுவார்கள். இங்கிலாந்திலும் அதே நிலைமைதான். அது மட்டுமல்லாமல் ICC தொடர் முடிந்தவுடன் இங்கிலாந்து அணிக்கு தனது சொந்த மண்ணிலேயே போட்டிகள் உள்ளன. இப்படி பல சிக்கல்களால் பாகிஸ்தானின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு விஷயங்கள் தெளிவாக தெரிந்தும் பாகிஸ்தான் விடாப்பிடியாக ஒரு தவறை செய்து வருகிறது. PSL-இன் தேதியை மாற்றி வைக்காமல் IPL உடன் போட்டி போட்டே தீருவோம் என நிற்கின்றனர். அதற்காக அடுத்தது ஐக்கிய அரபு அமீரகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்காக இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்வதில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தன. இதுவே இன்னும் தீராத சூழலில் தற்போது IPL PSL சண்டை கிளம்பியுள்ளது.